மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஊராட்சி ஒன்றியத்தில் அரசு வீடு கட்டும் திட்டத்திற்கு வழங்கப்படும் இரும்பு கம்பிகள் துருப்பிடித்தும் மழையிலும் வெயிலிலும் வீணாகும் அவலம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சீர்காழி ஊராட்சி ஒன்றியத்தில் முப்பத்தி ஏழு ஊராட்சிகளில் தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் மற்றும் பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு வீடுகள் கட்டுவதற்கான இரும்பு கம்பிகள், சிமெண்ட் ஆகியவை கணக்கீடு செய்யப்பட்டு ஊராட்சி நிர்வாகம் மூலம் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வருவது வழக்கம். அதன்படி அரசு வீடு கட்டும் திட்டத்திற்காக பல டன் கணக்கில் இரும்பு கம்பிகள் சீர்காழி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் திறந்த வெளியில் பாதுகாப்பற்ற முறையில் போடப்பட்டுள்ளது. ஊராட்சி மன்ற அதிகாரிகளின் அலட்சியத்தால் மழையிலும் வெயிலிலும் இந்த இரும்பு கம்பிகள் பல மாதங்களாக கிடப்பதாலும் மண்ணோடு மண்ணாக இரும்பு கம்பிகள் துருப்பிடித்து வீணாகி வருவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த துருப்பிடித்த கம்பிகளை பயனாளிகளுக்கு வழங்கினால் கட்டப்படும் வீட்டின் தரம் கேள்விக்குறியாகும் என கூறியுள்ளனர். மேலும் துருப்பிடித்து உடைந்து கிடக்கும் கம்பிகளை சிலர் இரவு நேரங்களில் எடுத்துச் சென்று எடைக்கு போடும் நிலையும் உள்ளதாக தெரிவித்துள்ளனர். எனவே சீர்காழி ஊராட்சி நிர்வாகம் அரசு வீடு கட்டும் திட்டத்தில் உள்ள கம்பிகள் மற்றும் பொருட்களை வீணடிக்காமல் தரத்தோடும் பாதுகாப்போடும் உரிய காலத்தில் பயனாளிகளுக்கு வழங்க வேண்டுமென பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.